வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல
நடிகர் ஆர்யா அவர்கள் நடிக்கும் ஒரு புதிய திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நடிகர் ஆர்யா அவர்களின் நடிப்பில் வித்தியாசமான இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களுடைய டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியான சார்பட்டா பரம்பரை. இந்த திரைப்படம் பாக்ஸிங்கை மையக்கருவா வச்சுதான் இந்த திரைப்படத்தை இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் டைரக்ஷன் பண்ணாரு. இந்த திரைப்படம் ஆர்யா அவர்களுடைய சினிமா கேரியர்ல ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம். இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் ஒரு திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணா அந்த திரைப்படத்தை வித்தியாசமான கதைகளத்துல தான் அவர் டைரக்ஷன் பண்ணுவாரு. அது மட்டும் இல்ல, அந்த திரைப்படத்துல நடிக்கிற நடிகர்கள் எல்லாரையுமே ஒரு வித்தியாசமான முறையில தான் அவர் நடிக்க வைப்பாரு. இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் டைரக்ஷன் பண்ண சார்பட்டா பரம்பரை திரைப்படமும் ஒரு வித்தியாசமான திரைப்படம் தான். அதே மாதிரி இந்த திரைப்படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பான முறையில அவர் நடிக்க வச்சிருப்பாரு. அதனாலதான் இந்த திரைப்படம் எல்லா மக்களையும் கவர்ந்து மிகப்பெரிய வெற்றியை இந்த சார்பட்டா பரம்பரை திரைப்படம் அடைஞ்சிருக்கு. ஆனா இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாகல, அமேசான் பிரைம் ஓடிடி தளத்துல தான் இந்த திரைப்படம் வெளியாச்சு. இப்போ இந்த சார்பட்டா பரம்பரை படத்தோட பார்ட் டூ ஆர்யா அவர்கள் நடிக்கிறாரு. இந்த படத்தை அதே இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. இந்த சார்பட்டா பரம்பரை படத்தோட பார்ட் டூ படத்துக்கு தொண்ணூறு கோடி பட்ஜெட்ல இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சார்பட்டா பரம்பரை திரைப்படம் அமேசான் பிரைம்ல வெளியானதுனால இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் திரையரங்குகள்ல அதிகமான வசூலை இந்த திரைப்படத்துல எடுக்க முடியல. அதனால இந்த திரைப்படம் தொண்ணூறு கோடி பட்ஜெட்ல இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. இந்த ஆர்யா அவர்கள் நடிக்கிற சார்பட்டா பரம்பரை பார்ட் டூ திரைப்படம் திரையரங்குகள்ல தான் இந்த திரைப்படம் வெளியாகுது.
இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் டைரக்ஷன் பண்ற சார்பட்டா பரம்பரை பார்ட் டூ இந்த திரைப்படம் முதல் பாகம் மாதிரியே இந்த திரைப்படம் இருக்கா, இல்லை இந்த திரைப்படம் அதை விட இந்த திரைப்படம் வித்தியாசமான முறையில இருக்க போதான்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். கண்டிப்பா பா ரஞ்சித் அவர்கள் ஒரு திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணாவே அந்த திரைப்படம் வித்தியாசமான முறையில் தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களின் டைரக்ஷன்ல ஆர்யா அவர்கள் நடிக்கும் சார்பட்டா பரம்பரை பார்ட் டூ படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.